Welcome to T S S studios. My friends எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆசைகள் ஆசைகள் பற்றி இன்றைக்கி ஒரு சின்ன விஷயத்த சொல்கிறேன். ஆசைகள் பல வகைப்படும். ஒரு பாட்டு கூட இருக்குது பார்த்தீங்களா, சின்ன சின்ன ஆசை சிறகடிக்க ஆசை அப்படின்னு. மனிதன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு ஆசையை நோக்கி பிரயாணம் பண்ணிகிட்டே இருக்கான். அது வீடு கட்டுறதா இருக்கலாம், பெரிய வேலைக்கு போகிறதா இருக்கலாம், பெரிய கோடீஸ்வரனார், அது சொல்ல முடியாது, அவங்கவுங்க மனோபாவத்தை பொறுத்து. ஆனால் ஆஸ்திரேலியாவில் குயின்லாந்து பகுதியை சேர்ந்தவர் லெஸ் ஸ்டீவர்ட் லெஸ் ஸ்டீவர்ட் அவருக்கு ஒரு வினோதமான ஆசை பாருங்க. ஒன்று முதல் மில்லியன் வரை, மில்லியன்னா எவ்வளவுங்க? பத்து லட்சம். நம்ம இந்தியா கணக்கில் பத்து லட்சம். அப்போது ஒன்று முதல் பத்து லட்சம் வரை அந்த எண்ணிக்கை இருக்கு இல்லைங்களா, number one two three four five six seven eight அப்படின்னு போய் டென் லேக்ஸில் முடிகிற அளவுக்கு எல்லாத்தையும் வார்த்தையாக வடித்தால் என்ன அப்படின்னு அவருக்கு ஒரு ஃப்ளாஷ் ஆயிருக்கு. உடனே இறங்கிட்டார். அவருடைய டைப்ரைட்டிங் மிஷினில் உட்காந்துட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆரம்பிக்கிறார். ஓஎன்இ ஒன் இது ஒரு வார்த்தை, டிடபிள்யூஓ டூ இது ரெண்டாவது வார்த்தை. இப்படியே ஒன்று முதல் பத்து லட்சம் வரை டைப் பண்ணி முடிச்சிட்டார். இதுக்கு எவ்வளோ காலம் ஆயிருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எவ்வளோ நாள் ஆயிருக்கும், எவ்வளோ வருஷம் ஆயிருக்கும்னு நினைக்கிறீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் ஆரம்பித்த இவர் முடிக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு, சுமாராக பதினாறு ஆண்டுகள் ஏழு மாதம் இதே வேலையாக பண்ணியிருக்கார். எப்பேற்பட்ட ஒரு சாதனை பாருங்கள். தேவையா இல்லையா அப்படிங்கிறத நம்ம அப்புறம் வச்சுக்கலாம். ஒரு முயற்சி, ஒரு முன்னெடுப்பு, ஒரு சாதனை, இதை நான் செய்யணும் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் அது என்னவா இருந்தாலும் பரவாயில்ல, அவனை பொறுத்த வரைக்கும் முயற்சி, அதை செய்து முடிக்கும்போது அதுக்கு பேர் சாதனை, சரிங்களா? இப்படி ஒரு சாதனை பண்ணவரை guinnessகாரங்க என்ன பண்ணியிருக்காங்க, சர்டிஃபிகேட் கொடுத்து கௌரவிச்சிருக்காங்க. அதோடு இல்லை, அதை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷத்தில் அவங்களுடைய வலைத்தளத்தில் பதிவும் பண்ணியிருக்காங்க. மறுபடியும் பதிவு பண்ணுறாங்க. அப்போது அது இப்போ ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு வருது, வைரல் ஆகிட்டு வருதுன்னு சொல்கிறாங்க. நான் தான் நினச்சேன், ஒரு ஒரு மனிதனுக்கும் ஒவ்வொரு ஆசைகள். ஏழ்மையில் பிறந்தவன் பணக்காரனான்னு நினைப்பான், பணக்காரனாக பிறந்தவன் எத்தனையோ வசதி இருந்தும் நிம்மதி இல்லையே, நிம்மதி கிடைக்காத, இப்படி ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒரு ஆசையை நோக்கித்தான் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இவருக்கு வித்தியாசமான ஆசை வந்திருக்கு. இதில் அவருக்கு என்ன வ வருமானம் கிடைச்சிருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் ஒரு பதினாறு வருஷம் ஏழு மாதம் அவர் இதுக்காக வேறு வேலை செய்யாமல் அர்ப்பணிச்சிருக்கார்.
இந்த அளவுக்கு ஒரு ஆசை மனிதனுக்கு இருந்திருக்கு பார்த்தீங்களா? அது வித்தியாசமாக இருக்கு இல்லையா? அதனால தான் நான் சொல்கிறேன், சரிங்களா? அதனால் ஒவ்வொருவரும் அவங்கவுங்க மனசில் தோன்ற இலக்கை நோக்கி வெற்றி நடை போட்டு கொண்டிருப்பார்கள். மற்றவங்களுக்கு பார்க்கும்போது அது வித்தியாசமாக தெரியலாம், வேண்டான்னு கூட தோணலாம், வெட்டி வேலை என்று சொல்லலாம். அப்படி இல்லை. அவரவர்கள் மனதில் என்ன தோன்றுகிறதோ, அவர்கள் சாதனை செய்யணும்னு நினைக்கிறாங்களோ, அது உண்மையிலேயே அவங்கள பொறுத்த வரைக்கும் தலையாய வேலை, முக்கியமான கடமை. சரிங்களா? சோகா சொன்னப்போ இப்படி ஒரு ஆள் இருந்துக்கிறாரா, ஆச்சரியமாக இதுபா, என்ன வேலைப்பா, என்ன வேலை இது? ஆமாம், அத்தை சொன்ன அவர் எத்தனை பேப்பர் யூஸ் பண்ணான்னு சொன்னது விட்டு பத்தியா, பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பேப்பரம். நானும் பேப்பரில் படிச்சுக்கிறேன். தா சூப்பர்ப்பா, சூப்பர் மேனுப்பா. இதான் இன்னைக்கு விஷயம். ஒரு வித்தியாசமாக இருக்கேன்னு சொன்னேன். ஒன்று முதல் மில்லியன் வரை டைப் அடிச்சிருக்கார், பெரிய சாதனை. இந்த விஷயம் நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.